யாரெல்லாம் இதுக்கு மறுப்பு காட்டுறானே, நான் உணர்ந்து வச்சிருக்கேன், அவன் இஸ்லாத்துக்கு மறுப்பு காட்டுறான், குர்ஆனுக்கு மறுப்பு காட்டுறான், சுன்னாவுக்கு மறுப்பு காட்டுறான், சஹாபாக்களுக்கு மறுப்பு காட்டுறான். எனக்கல்ல இந்த மறுப்பு. ஏன் நான் சொன்னது ஆயாத்துல் குர்ஆனியத்தை தவிர, அஹாதீசுல் நபவியை தவிர, அக்வாலு சஹாபாவை தவிர, அந்த ரிவாய்களை தவிர எங்கள் சிந்தனைகளோ தர்க்கங்களோ நாங்கள் மார்க்கமாக்கவில்லை.
Regarding the second part of the question, that God can do everything. Normally, I pose this question to most of the people who believe in God, just so that they have a better understanding of Allah subhanahu wa ta'ala. I ask them the question that can God create anything and everything? Most of them will say yes. Can God destroy anything and everything? All will say yes. My third question is, can God create a thing which he cannot destroy? And they are trapped. If they say yes, that God can create a thing which he cannot destroy, they are going against the second statement that God can destroy everything. If they say no, God cannot create a thing which he cannot destroy, that means they are going against the first statement that God can create everything. Again, they are not using the logic. They are trapped. Same way, God cannot create a tall, short man. Yes, he can make a tall man short, but no longer he remains tall. He can make a tall man short, no longer remains tall. He can make a short man tall, no longer that man remains short. But you can't have a tall, short man. You can have a medium man who's neither tall, neither short. But God can't make a man who's tall and short at the same time. Similarly, God Almighty, Allah subhanahu wa ta'ala, cannot make a fat, thin man. There are 1,000 things I can list which God Almighty can't do.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாமே படைக்கலும்னு சொல்றான், எல்லாத்தையும் அழிக்கலும் சொல்றான். இப்ப கேள்வி, அவனுக்கு அழிக்க இல்லாதவனுக்கு படைக்கலுமா அந்த ஒரு கேள்வி. அழிக்க இல்லாதவன் படைக்கிறான் என்றால் அது அல்லாஹ் சொன்ன சட்டத்துக்கு முரண். இது பேச்சுவார்த்தை தான், சும்மா இந்த சென்டென்ஸுக்கு பாவிக்கிறதை தவிர இது அர்த்தம் இல்லை. அழிக்க இல்லாத படைக்கிறான் அல்லாஹ் சொல்றான் எல்லாத்தையும் எனக்கு அழிக்கலும், அழிக்க இல்லாத நீ கேட்டி என்ன அப்படின்னு எல்லாத்தையும் அழிக்க இல்லாத வந்து அழிக்க இல்லாத ஒன்று அல்லாஹ் கிட்ட இல்ல. அப்படி இருக்கும் பொழுது அழிக்க இல்லாத அல்லாஹ் படைக்கலுமா? இந்த அர்த்தம், இந்த வார்த்தை என்ன அர்த்தம்?
என்னட்ட தான் அடைய இல்லாதது இருக்கு, எனக்கு தான் செய்ய இல்லாதது இருக்கு. அல்லாஹ்க்கும் அப்படி ஒன்று இருக்கா? இவன் அல்லாஹ் என்ன விலங்கல்ல. அல்லாஹ் எல்லாமே அழிக்கலுமெண்டா இப்ப கேட்கிறான், அல்லாஹ் அழிக்கல வந்து படிக்கலுமெண்டா. அப்ப அல்லாஹ் பற்றி நீ தெரியுது, அல்லாஹ் தான் அல்லாஹ் ஒன்னே மாதிரி வச்சுட்டான். விளங்கினா? இது மெய்க்குமே இன்னும் ஒரு அவன் சொல்லான், அல்லாஹ் பெருசும் சிறுசும் கொளுத்தும் மெலிஞ்சும் அப்படி படைக்கலுமா அப்படின்னு கேட்கிறான். இது என்ன வேர்ட்ஸோட விளையாடுறான், வேர்ட்ஸோட விளையாடுறான், அவனுடைய கெட்டித்தனம் காட்ட பார்க்கிறான். அல்லாஹ்க்கு இது செய்ய இயலவன்னு சொல்லுது. அப்படியே பெருசும் சிறுசும் ஒன்று இருக்கா? ஒன்றோ பெருசுல சிறுசு, மெலிஞ்சும் கொளுத்தும், அது ஒன்றோ கொளுத்துல அது மெலிஞ்சு ரெண்டுல ஒன்று தானே அது. அப்ப இப்படி இது சும்மா வேர்ட்ஸோட விளையாடுறான். இப்படி மடத்தனமா விளையாடுறதுல கெட்டித்தனம் தவிர இன்னும் இறைச்சனை பற்றி இவன் அறியவில்லை. இதுதான் நாங்க சொல்றோம். ஜாக்கிர் நாயக் மிச்சம் மக்களை இஸ்லாத்துக்கு எடுத்துன்னு சொல்றாங்க என்றால் நான் சொல்றேன், ஜாக்கிர் நாயக் அவனே இஸ்லாத்தால வெளியே பஞ்சிட்டான். அவன் எத்தனை எடுத்ததை அறிக்கட்டும், தன்னை தன் தெரியாமலுக்கு அல்லாத நம்பிக்கையில நிராகரிப்புக்கு ஆளாக்கிட்டான். ஏன் மோடையனாக மடையனாக பேசிலே முந்திரான், படிக்காமலுக்கு. மார்க்கத்தை படிக்கல ஜாக்கிர் நாயக், யார்கிட்டையும் படிக்கணும். அடிச்சு சொல்றேன், ஜாக்கிர் நாயக் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட். அவன் ஒரு இஸ்லாமிக் மத்ரசாலே படிச்சவனும் இல்ல, ஒரு கிதாபை சரியா ஓதினவனும் இல்ல, உலமாக்கல சபையில சரியா குந்தினவனும் இல்ல, அன்றைய காலம் இல்ல இன்றைய காலமும் இல்ல. அதுக்கு சூழ்ந்து எடுத்து வச்சு கொஞ்சம் மௌலவிகளை இன்னைக்கு சம்பளம் கொடுத்து அவங்கள்ட்ட ஆலோசனை நடக்கிறத தவிர உலமாட சபையிலே குந்தினவன் அல்ல. இன்னும் அவனுக்கு பேச்சு உலமாக்கல சபையில குந்திலும் யாரும் தடுக்கல, அதெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. அவனுக்கு என்ன, அவன் எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன் குந்த லா தத்ரி ஃபதில்க முஸீபா, இன் குந்த லா தத்ரி ஃபஇன்னக லா தத்ரி ஃபல் முஸீபத்து ஆதம். இதுதான் எனக்கு முஸீபத். நீ தெரியாதவனா இருந்தா ஒரு முசீபத், நீ தெரியாதவனே தெரியாதவன் இருந்தா ஆக பெரிய முசீபத்தில் இருக்கு. இதான் எனக்கு நடந்திருக்க நசீப். விளங்கினா சகோதரர்களே, இந்த கேள்வி அல்லாக்கு அழிக்கலாத ஒன்று படைக்கலுமான்னு கேட்கிற கேள்விக்கு நாங்கள் முதல் சொல்றேன், அல்லாஹ் எல்லாத்தையும் அழிக்கலும்னு சொன்னப்போ மறுபடியும் அல்லாஹ் அழிக்கலாதுன்னு அப்ப நீ அதை விளங்கல. முதல்ல சும்மா பேச்சுக்கு போடுற பேச்சு தவிர அல்லாஹ்க்கு தான் எல்லாமே அழிக்கலும் என்று சொல்றோம். அழிக்கலாதவன்னு கேட்கறது என்ன அர்த்தம்? அப்ப அல்லாஹ் சொன்னது தவிர அஸ்தகு கீலன் வஹ்சன ஹதீஸன் அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ் சொல்றது உண்மை, அந்த வார்த்தைகள் சிறப்பாக அவன் சொல்லும் தரமான வார்த்தையில சொல்லுவான். அப்ப தரமான வார்த்தையில எல்லாத்தையும் அழிக்கலும்னு சொன்னப்போ மறுப நீ அழிக்கலாத ஒன்று படிக்கிறேன், மறு அழிக்கல எல்லாத்தையும் அழிக்கலும்னு சொன்னப்போ அப்ப இது வந்து அல்லாஹ்வோட நம்பிக்கையில தனக்கு தேவையாய் அல்லாஹ் நம்புறவனை தவிர அவன் அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ் நம்ப அவன் ரெடி இல்லை. விளங்கினான் அல்லாஹ்.
So Hur actually means a companion or a spouse. It has no gender. For the man, he will get a good lady with big beautiful eyes, and for a woman, she will get a good man with big beautiful eyes. I hope that answers the question.
அதுல ஒரு உதாரணம், ஒரு மேடையில ஒரு கேள்வி கேட்டாங்க, பயமில்லாமலுக்கு வழிகேடுல பூத்திக்கிற பிஜேல மத்தொண்டு தான், பிஜே தமிழ் அது இங்கிலீஷ்ல, அதான் டிஃபரன்ஸ். அதுக்கு சரிங்களா? பிஜே லெவல் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஏறும், இது கொஞ்சம் பகிரங்கமான லெவல், அது டிஃபரன்ஸ். அது இப்ப என்ன சொல்ல வந்தால், ஜித்தால ஒரு மேடையில ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆண்களுக்கு ஒரு லைன் இருக்கிறது, பெண்களுக்கு என்ன? எடுத்ததே பதில் சொன்னா ஆணும் தான் பெண்ணும் தான். பதில் என்ன? ஆணும் தான் பெண்ணும் தான். ஆதாரம் தப்சீர் தபரி, தப்சீர் குர்துபி, தப்சீர் இப்னு கதீர். என்னோட படிக்கிற பொடியான அது தான். அவன் குழம்பிட்டான். தப்சீர் தபரி குர்துபி இல்ல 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 தபரி குர்துபி இப்னு கதீர். இவன் வாய் பொத்திட்டான். சரி, தபரி குர்துபி இப்னு கதீர் நான் பேசுறது இல்லையே. முறைக்கு பின்னால் ஆள் அப்படியே இழுத்துக்கொண்டு வந்தா என் வீட்டுக்கு. ஷேக் எப்படி செல்வார்? சார் என்ன விஷயம்? தபரி எடுக்குமா, குர்துபி எடுக்குமா, இப்னு கதீர் லைப்ரரியில காமிச்சிட்டோம். ஒவ்வொரு ஐந்து ஆயத்துல திறந்தோம். ஒவ்வொரு ஆயத்துல இப்ப நப்பாச தஃசீர் மினன் நிசா பெண்களாகும் பசந்தா இறைவாயத்துல இதெல்லாம் வாசிச்சு காட்டினேன். இவர் முழிக்கிறான். முழிச்சுல நானும் உங்களுக்கு காட்டுறேன். ரைட் காட்டு. எழுப்பி போனா, வண்டிக்கு போனா, முகமது அசத்த இங்கிலீஷ் தாசன் தூக்கின்னு வந்தா. யாருட? முகமது அசத்ட இங்கிலீஷ் தாசன் தூக்கின்னு வந்தா. வாசித்து காட்டுறான். அவர் சொன்னது இருக்குது இருந்துட்டு அந்த பிராக்கெட்ல போட்டிருக்கிறது தபரி குர்தபி இப்னு கதீர். அது நான் கண்டா நியாயம் என்னவென்று. அடே நீ மேடையில முகமது அசத் என்று சொல்லாமலுக்கே இப்னு கதீர் தபரி குர்துபி சொல்லி, நீ முகமது என்று சொல்லுடே, நான் உனையே விட்டுடு. நீ இப்ப இப்னு கதீர் தபரி குர்துபி என்று சொல்லக்குள்ள மக்கள் நம்ப. நீ கண்ணாலே கண்டில குர்துபி தஃசீர் இப்னு கதீர வாசிக்கவே தெரியாதவன் பெரிய ஆதாரம் வந்து சொன்னா மக்கள் மாஷா அல்லாஹ் தபரியில வாசித்து தான் இவர் செய்யறாங்கன்னா குர்துபியில விலகித்தான் செய்யறாங்க. இவர் எடுத்தது முகமது அசதால. முகமது அசத் செஞ்ச குப்பை பின்னால இந்த குப்பை போடுறான். இதுதான் இது ஒரு உதாரணம். அப்ப பாருங்க, எத்தனை ஆதாரம் ஆதாரம் சொல்றா, அவர் எத்தனை பார்த்துதான் அல்லாஹ்க்கு தான் வச்சு. அரபியே வாசிக்க தெரியாத மனுஷன் இன்றைக்கு என்ன சொல்லி பிடிச்சு கொண்டு இருப்பாங்க நீங்களால. இது இவர் வந்து படிச்ச ஆலிம் அல்ல, குர்ஆன் சுன்னாட விளக்கம் காட்டுறதுக்கு எவ்வளவு தூரத்துக்கு அல்லாஹ்வோட அஸ்மா சிஃபாத்துக்கு என்ன அநியாயம் செய்யறார். கிருஷ்ணா ராமா இந்த ஹிந்துவோட கடவுள் இருக்கு, இதுகளும் அல்லாஹ்வோட அஸ்மா சிஃபாத்தும் சமம் என்று போடுறார். இந்த பொது மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை, இந்த எல்லாம் முஷ்ரிகீனல் என்று, இந்த அஸ்மா சிஃபாத் ஏகத்துவத்தின் வரை விளக்கணம் என்று இந்த மனிதன் தலைகீழா போடுறான் அவனுக்கு தெரிஞ்ச தௌஹீதா. பெரும் பெரிய அநியாயமே.
Doctor Zakir Naik வந்து ஏனைய மதங்களோட நூல்கள் தெரிஞ்சவனா இருந்தாலும் குர்ஆன் சுன்னா தெரிஞ்சவன் அல்ல. சுருக்கமா சொல்றேன், அது பயங்கரமான ஒரு பிச்சை, அது ஒரு நோய். 1997 இல்லாட்டி 96 என் வீட்டுக்கு வந்தா ஜித்தால, நான் ஜித்தால இருக்கும் பொழுது அந்த கேட்ட ஒரு கேள்வி, நீங்க எனக்கு குர்ஆனிக் அரபிக் படிச்சு தருவீங்களா? என்ன குர்ஆனிக் அரபிக் படிச்சு தருவீங்களா? நான் சொன்ன குர்ஆனிக் அரபிக் ஒன்று இல்ல, அரபிக் மொழி ஒன்று இருக்கு, குர்ஆனிக் உலூம் ஒன்று இருக்கு. நஹு, ஷரஃப், கவாய் அது அரபி, குர்ஆன் உலூம் நாசிர், மன்சூர், அஸ்பாப் நுசூல் அப்படி இருக்கு. என்ன இல்ல, இது குர்ஆன் வேர்ட் வேர்ட் அர்த்தம் எனக்கு தாங்கோ, என் மெடிக்கலும் என் டெக்னாலஜி நாலேஜை வச்சு நான் குர்ஆனுக்கு விளக்கம் கொடுப்பேன். இது பெரிய பயங்கரமே தான். இது நீ வந்து குர்ஆனை நாசமாக்க வந்தி.
அவரை வாசித்து அவரை விளங்கி அவரை தோண்டி அவரை எழுப்பினார். அந்த சபையில் என்ன சொன்னார்? நான் குர்ஆன் விளங்குறதுக்காக 40 ஆங்கில தர்ஜுமாவை பார்த்து ஆயத்தின் கருத்தை முடிவெடுக்கிறேன். ரொம்ப பெரிய அநியாயம். குர்ஆன் அரபியில வந்த குர்ஆனை விளங்குறதுக்கு ஆங்கில மொழியை வந்து 40 தர்ஜுமாவை பார்த்து அரபியில என்ன சொல்றதை முடிவெடுக்குவாங்க. இப்படித்தான் குர்ஆன் கருத்திலே சொன்னதில் ஆடுறாங்க.
இஸ்லாமிய உம்மத்துல பல பல மக்கள் இஸ்லாம் நுழைஞ்சாங்க பிற்காலத்துல. I am telling about early times. அந்த காலத்தில் இஸ்லாத்துல நுழைஞ்சாங்க உலமாக்களோட அழைப்பு பணியால. என்றாலும் சஹாபா விளக்கத்தை கண்டிப்பா பின்பற்றாததான் சூஃபித்துவம், அந்த துவம், இந்த துவம், அந்த மதம், இந்த மதம் எல்லாம் தோண்டி வந்தது. ஏன் குர்ஆன் தேவை ஆராய்ச்சி செஞ்சு கொண்டாங்க. சரியா? இன்றைக்கு இஸ்லாத்துல நுழைகிறான், ஏகத்துவம் விளங்காமலுக்கு ஏதோ கிறிஸ்தவன் இந்த மதத்தை கேவலமா காட்டினதுக்காக, ஏதோ மஜூசிட கருத்தை கேவலமா காட்டினதுக்காக, ஏதோ அந்த பாதிரிட கருத்தை கேவலமா காட்டினதுக்காக அவன் மதத்துட்டு வாரான் என்றால் நான் பயமா இருக்கிறேன். இவன் காலம் போக இஸ்லாத்துக்கு எண்ணத்தை பூத்திடுவான். இவனுக்கு வந்து ஏகத்துவமும் தலைப்பட்டதில்லை. இவன் இஸ்லாத் நுழைஞ்சது அல்லாஹ் தனித்ததை வணங்குறதுக்கு கண்டல்ல, அது படாமல் அந்த ஷஹாதத் ஓத சொல்லி ஓதிக்கொள்வான். எப்படி என்ன நாங்க எத்தனை அனுப்பி வச்சு பீஸ் டிவில போடுறது, ஷஹாதத் சொல்ல ஷஹாதத் சொல்லிக் கொள்ளையலாம். இனி ஷஹாதத் சொல்லிக் கொள்ளையில இஸ்லாத்து நுழையதுல அப்ப ஷஹாதத் படிக்காம இருக்கவாங்க. அப்ப ஷஹாதத்தை முதல்ல படிச்சு கொடுத்து மக்களுக்கு இஸ்லாம ஏகத்துவத்தை தெளிவு காட்டி அல்லாஹ் நம்பி வாடுறது இஸ்லாத்துக்கு நுழையிறது. இது பேருக்கும் ஊருக்கும் ஆள் ஜெயிக்கிற மாதிரியே எலெக்ஷன்ஸ் மாதிரி ஆள் ஜெயிக்கிற.
அல்லாவை தனித்ததா வணங்குறது அவனும் தெரிந்ததில்லை, எட்டி வைக்கவும் தெரியும். அதுதான் ராமா கிருஷ்ணா அதெல்லாத்தையும் கொண்டு அல்லாவுடைய நாங்க எங்களுடைய இஸ்லாத்துல அஸ்மால் ஹுஸ்னா இருக்கிற மாதிரி தான் இந்த ராமா கிருஷ்ணா சொல்றோம். ஏற்றுக்கொள்ளுமா?
இது பெரும் பெரிய அநியாயம். அதே போல குர்ஆனுடைய விளக்கங்களை தர்க்கத்துக்கு மேல் அதிகமாக தாக்கியமாய் விளக்கங்கள். ஜாக்கிர் நாயக்குடைய விடயங்களை செவிமடுக்கிறது எங்கள் மார்க்கத்திலே சந்தேகம் உருவாக்கும் தவிர மார்க்கம் பெற்றுக் கொள்வதற்கு ஒரு ஆள் அல்ல அவர். அவங்களுக்கு அவசியமாகிவிட்டது கூட்டம் சேர்க்கிறது. அவரே சொல்றா, இந்த கூட்டங்களே அடையாளம் நாம நேர் வழியில் இருக்கிறோம். அதுக்கு என்ன பதி? இந்த பெரும் பெரிய கூட்டம் அடையாளம் நேர்வழி என்றால் உனக்கும் பெரிய நேர்வழி சைத்தான், அவனுக்கு கூட எதுக்குமாக பெருசு. நிச்சயமாக அந்த சைத்தானின் பாதையில் இருப்பதற்கு அதுதான் அடையாளமாகும். என்ற அடிப்படையில ஜாக்கிர் நாயக் விடயத்திலே ஷேக் யஹ்யா பின் அலி ஹாஜிருடைய மறுப்பு இருக்கிறது, ஷேக் உபைத் அல் ஜாபிருடைய மறுப்பு இருக்கிறது, ஏனைய இமாம்கள் பல பல இடத்திலே திருந்தமாய் மறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. இவர் வழிகேடுகளை யாக பெரிய வழிகேடர். உங்களுடைய மார்க்கத்தின் பேரில் எங்களை பொதுமக்களை மயக்கிக் கொண்டு எல்லா திசை திருப்பிக் கொண்டு இஸ்லாம் பிரச்சாரம் என்று இறங்கியிருக்காங்க. மக்களுக்கு ஏனைய மதங்களை மறுத்தத்தால அவன் இஸ்லாம் நுழைகிறான் என்றால் அது பெரிய அநியாயம். இஸ்லாம் நுழைய வேணும், அல்லாஹ்வுடைய ஏகத்துவ கொள்கையை புரிஞ்சு அப்பத்தான் அவர் திருந்துவார், அப்பத்தான் அவர் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவார். இது என்ன மார்க்கம் இல்ல அண்டத்துக்காக இஸ்லாத்துக்குள்ள நுழைகிறான் என்றால் அவன் திருந்த மாட்டான், அவன் உள்ளத்தால அல்லாஹ்வை நேசிக்க மாட்டான். அப்ப இஸ்லாத்திலே அழைக்கிற மக்களை என்னது, எந்த அடிப்படையிலே அவருடைய மார்க்கத்தை குறை காட்டி அல்ல. இஸ்லாத்திலே மக்களை அழைக்கிற அடிப்படை அணி அபுதுல்லாஹ வஹ்த, அல்லாஹ்வை தனித்ததாக வணங்கும் வஜ்தனிபு தாகூத் என்ற அடிப்படையில் அசத்திலே தெரிந்து கொண்டு. அப்ப அல்லாஹ்வை தனித்ததை வணங்குவதை முதல்ல ஊட்ட வேண்டும் மக்கள். அதை பெற்றுக் கொண்டு இஸ்லாம் வாழ்ந்த இஸ்லாம் ஏற்றுக்கொள்வது. அன்றைய காலமே இஸ்லாமிய வரலாறுகளை சஹாபா விளக்கத்தை தவிர்ந்து இஸ்லாத்திலே நுழைஞ்சவங்க எல்லாரும் குர்ஆன் சுன்னா பேரில் இஸ்லாம் அநியாயம் செஞ்சிட்டாங்க, அரபியால இருந்தாலும். இன்றைக்கு இஸ்லாத்துல நுழைகிறவங்க ஏகத்துவம் விளங்காமல் ஹிந்துவலும் புத்திஸ்டும் பெகன்ஸும் எல்லாம் இஸ்லாத்துல வாராங்க. காலம் போய் நடக்கும். அவனுடைய பழக்க வழக்கங்கள், அவனுடைய சிந்தனைகள், அவனுடைய புத்திகள் எது ஹிந்து கருத்தால சுமந்திருந்ததோ, எது புத்திஸ்ட் கருத்தால சுமந்திருந்ததோ, எது கிறிஸ்டியன் கருத்தால சுமந்திருந்ததோ, எது பெகன் மஜூசி கருத்தால சுமந்திருந்ததோ, அதே இஸ்லாத்துக்கு நுழைகிறார். மாற்றம் வருவதில்லை, திருத்தல் வருவதில்லை, காலம் போய் நடக்கும். இந்த அனைத்து பழக்கங்கள் இஸ்லாமாகும்.
وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا.